வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நம்ம திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் என்ற தலைப்பில் அந்த பெண் பிள்ளை சொன்ன வாக்கியங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அவ சொன்ன எண்பத்தோரு வாக்கியங்களில் முதல் இரண்டு வாக்கியங்களை நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம மூன்றாவது வாக்கியமான தேகத்தை விட்டேனோ ரிஷிபத்தினியை போல அப்படிங்கிற தலைப்பை பார்க்க போகிறோம். ராமானுஜர் திருக்கோளூர் திவ்ய தேசத்துக்குள்ளே போகும்போது ஒரு பெண் பிள்ளை தன் மூட்டை முடிச்சுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு போக முற்பட்டா. அவளை பார்த்து எல்லோரும் புகும் ஊர் உனக்கு புறப்படும் ஊராயிற்றோ என்று கேட்டவுடன் அதற்கு அந்த பெண் பிள்ளை கடகட என பேசத் தொடங்கினாள். முதல் வாக்கியத்தை சொல்றா, அழைத்து வரேன் என்றேனோ அக்ரூரை போல. நான் என்ன அக்ரூரை போல கண்ணனை அழைத்து வரேன் என்று சொன்னேனா அப்படின்னு கேட்கிறா. அடுத்த வாக்கியம், அகமொழிந்து விட்டேனோ விதுரரை போல. நான் என்ன விதுரர் மாதிரி அகம்பாவத்தை விட்டேனோ? அகம்பாவத்தை விட்டவரா இருந்தா கிருஷ்ணருக்கு இஷ்டம், பகவானுக்கு தெரியும் அப்படின்னு இருந்திருப்பேன். எப்போ இந்த திவ்ய தேசத்தை விட்டுட்டு வைத்தமாநிதி பெருமாளை விட்டுட்டு நான் போறேனோ அப்பவே தெரிய வேண்டாமா சுவாமி? நான்லாம் ஒரு முசல் பொழுக்க, வயல்ல கிடந்தால் என்ன, வயல் வரப்புல கிடந்தால் என்ன? ராமானுஜர் பார்த்தார், சிரித்தார், ஒன்றும் பதில் சொல்லல. அதான் அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது, என்ன ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறார். உடனே அடுத்த வாக்கியத்தை சொல்கிறாள், தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்தினியை போல. தேகம், நாம் இந்த தேகத்தை எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்? இந்த உலகத்துல எல்லோருக்கும் ரொம்ப பிடித்தது இந்த தேகம்தான். ஏதாவது இந்த உடம்புக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதை பார்த்து பார்த்து பராமரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் தானே சாப்பிட்றோம், உடம்பு நல்லா இருக்கணும் தானே தூங்குறோம். அப்போ இந்த உடம்பு தானே நமக்கு பெருசா தெரியுது. இந்த உடம்பை விட முடியுமா? விட முடியும். ஆம், ஒருத்தி விட்டாலாம். நமக்கு பிரச்சனை வரும்போது தான் நம்ம உடம்பை விடணும்னு நினைப்போம். பகவான் நம்மளை அழைச்சிட்டு போனா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனா நல்லா இருக்கும்போது இந்த உடம்பை விடணும்னு நினைக்கவே மாட்டோம். ஆனா இந்த தேகத்தை விட்டாலாம் ரிஷி பத்தினி. யார் இந்த ரிஷி பத்தினி? பாகவத விஷயம், திரும்பவும் கிருஷ்ண விஷயம்தான். அக்ரூரர் விஷயம் கிருஷ்ண விஷயம், விதுரருடைய விஷயம் கிருஷ்ண விஷயம், இந்த விஷயமும் கிருஷ்ணர் விஷயம்தான். இந்த கோபியர்கள் எல்லாம் தயிர் மோர் இதெல்லாம் வித்துக்கிட்டு வருவாங்க. எங்க போனாலும் கிருஷ்ணரை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. கோவிந்தா தாமோதரா மாதவ ஏத்தி, தயிர் வாங்கலையோ த மோர் வாங்கலையோ அப்படின்னு தயிர் மோர் வித்துக்கிட்டே வருவாங்க. கோவிந்தனை வாங்கலையோ தாமோதரனை வாங்கலையோ மாதவனை வாங்கலையோ அப்படின்னு தான் கூவுவாங்களாம். கோவிய கோபியர்கள் எல்லாம் கிருஷ்ணர் லீலைகளை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அதை கேட்கும்போது கிருஷ்ணரை பார்க்கணும்னு ஆசை வந்துடுமா. அப்போ ஒரு அக்ரஹாரத்துல இந்த கோபியர்கள் எல்லாம் தயிர் மோர் எல்லாம் விற்பாங்க. அந்த பிராமண பத்தினிகள் எல்லாம் கிருஷ்ணர் லீலைகளை கேட்டு கேட்டு அவங்களுக்கு அந்த கிருஷ்ணர் யார், நாமள அவனை பார்க்கணுமே அப்படின்னு ஆசைப்படுவாங்களாம். அவங்களால பிருந்தாவனத்துக்கு போக முடியல. ஏன்னா அவ்வளோ வேலை இருக்குமா. அந்த பிர அந்த பிராமண பத்தினிகள் எல்லாம் ஒன்றா உக்காந்து கிருஷ்ணரை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். அவனை பார்க்க முடியலேடி, பார்த்தா நல்லா இருக்கும். உடனே ஒரு மாமி சொன்னாலாம், நாம் ஒரு நாள் அவனை பார்க்க பார்த்தா தேவலையேடி. இன்னொருத்தி சொன்னாலாம், கோபியர்கள் எல்லாம் சொல்கிறாங்களே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நாம் மனசுல இருக்கிறது அவனுக்கு தெரியும்னு சொன்னாலே, அப்போ நம்ம மனசுல அவனை தியானம் செஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் அவனுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொன்னாலாம். பிராமணர்கள் எல்லோரும் சேர்ந்து பிருந்தாவனத்துல யஜ்யம் செய்யலாம்னு முடிவு பண்ணாங்களாம். அதை கேட்ட மாமிகளுக்கு ஒரே சந்தோஷம். நாம எல்லாம் பிருந்தாவனத்துக்கு போறோம், கிருஷ்ணனை பார்க்க போறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்களாம். என்னைக்கு யஜ்யம் பண்றாங்களோ அன்னைக்கு தான் அங்க இருந்த குழந்தைகள் எல்லாம் கிருஷ்ணர்கிட்ட கண்ணா ரொம்ப பசிக்குதுடா அப்படின்னு சொன்னாங்களாம். கண்ணா உன் என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். அப்பம், பாயசம், அதிரசம் இதெல்லாம் வேணும்டா. உடனே யமுனா ஆத்தங்கரையில பிராமணர்கள் எல்லாம் யஜ்யம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கை கூப்பி நான் சொல்றத சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த குழந்தைகளும் கிருஷ்ணர் சொன்ன மாதிரியே கை கூப்பி கிருஷ்ணர் சொன்னதை சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்களாம். அங்க ஒன்றும் கிடைக்கல. கிருஷ்ணர் கிட்ட சொன்னாங்க. அவனும் சிரிச்சுக்கிட்டே ஒன்றும் தரலையா என்றான். ஆமாம், நீ வேற, எங்களுக்கு பசி அதிகமாயிடுச்சு, என்ன பண்றது என்று கேட்டாங்க. பின்னாடி போங்க, மாமிகள் எல்லாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கண்ணனும் பலராமனும் பக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு பசிக்கிறதாம் என்று சொல்லுங்கள், எல்லாம் தருவாங்க என்றான். அதை கேட்ட உடனே குழந்தைகளும் துள்ளி குதிச்சுட்டு போறாங்க. அங்க மாமிகள் எல்லாம் எப்படி கண்ணனை போய் பார்க்கறது, கண்ணனின் அழகை வர்ணிச்சு அந்த அடையாளத்துல யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த குழந்தைகள் வந்து கிருஷ்ணரும் பலராமனும் பசியோடு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் எல்லா மாமியும் பலகாரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு புறப்பட்டாங்க. அப்போ அவங்களோட கணவர்கள் தடுத்தும் நிக்காம எல்லா மாமிகளும் புறப்பட்டாங்க. ஒரே ஒரு மாமி மட்டும் தன் கணவன் பிடியில் மாட்டிக்கிட்டாங்க. போக முடியாமல் தவிச்சாங்க. அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அந்த தேகம் தானே உங்களுக்கு சொந்தம், இந்த உடம்பை தானே விடமாட்டீங்க, கிருஷ்ணா இந்த உடம்பை விட்டுடுற, ஆத்மாவை உன்னுடன் சேர்த்துக்கோ அப்படின்னு நினைச்சாங்களாம். அடுத்த நொடியே தேகம் கீழே விழுந்தது. ஆத்மா கண்ணனிடம் சரணடைந்தது. நினைச்ச நேரத்துல தேகத்தை விட முடியுமா? ஆம், அப்படி ஒரு கிருஷ்ண தியானம். மாமிகள் எல்லாம் வராங்க இல்லையா, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே அவளோட ஆத்மா கண்ணன் திருவடிகளை அடைந்தது. கண்ணனும் அந்த ஆத்மாவை தனக்குள் சேர்த்துக்கிட்டாரு. மாமிகள் எல்லாம் வந்தாங்க, அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணாரு. அந்த இடத்துக்கு பக்த விலோச்சனம் அப்படின்னு பேரு. இன்னைக்கும் பிருந்தாவனத்துல இருக்கு. சிந்தையந்தி மாமி நினைச்ச உடனே தன் தேகத்தை விட்டாளே, என்னால விட முடியலையே அப்படின்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜரிடம் சொல்றாரு. எப்படியும் ஒரு நாள் இந்த உயிர் போகத்த போகிறது நிச்சயம். அப்படி ஒரு நாள் உயிர் போகும்போது கண்ணனின் திருநாமத்தை சொல்லி அவர் திருவடியை அடைவோம். தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்தினியை போலே என்று சொன்னதும் ராமானுஜர் மெய்மறந்து கேட்டார். திருக்கோளூர் பெண் பிள்ளை சொன்ன அடுத்த வாக்கியத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.